ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கார்த்திகை வெள்ளியில் நானும் முருகனும் ஒன்றை சொல்லவே உன் வீடு தேடி வந்து காத்திருக்கின்றோம். நிராகரித்து விடாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நல்லதொரு செய்தியை கேட்க தவற விட்டு விடாதே என் மகளே. இதோ உனக்கான செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் வாசலில் வந்து காத்திருக்கின்றோம். இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமை அதுவும் உனக்கு நல்லதொரு செய்தியை சொல்வதற்காக உன் வீடு தேடி வந்து காத்திருக்கின்றோம். எங்களை உள்ளே அழைத்து நாங்கள் சொல்வதை கேள் என் செல்ல மகளே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை. இறைவனானவன் தீர்மானித்துதான் உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். அப்படி இருக்கும்போது என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன்னுடைய வலியை கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று நீ உரிமையுடன் எங்களிடம் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் இழோங்க வைக்கும். என் மகளே, ஓடுகின்ற ஆறுக்கும் அலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அறிவுக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கிறது. நான் சொல்வதை சற்று பொறுமையுடன் கேட்கிறாய் தானே? நிதானமாக கேளு. நிறத்தோடு வேறுபாடு, தண்ணீரோட வேறுபாடு, இப்படியெல்லாம் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதிற்காகத்தான் என்று பார்க்கும் மனசும், இன்பமும் துன்பமும் ஒன்றுதான்ங்கிறத பார்க்கிற மனக்கண்ணும், பொறுமை நம்பிக்கைங்கிற இரு கைகள், இதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்தாதான் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். கலங்கா வேண்டாம். மாறுதல் காண உனக்கு நடைமுறைகள் எல்லாம் தொடங்கியாச்சு. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து வைத்துக்கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் என்னோட அருளும் என்னுடைய அன்பும் என்னோட உயிரும் என்னோட மூச்சும் என்னுடைய பிள்ளையான உனக்கே நிச்சயமாக உன் சாயப்பாவும் இந்த முருகப்பெருமானும் தருவோம். இப்பொழுது சந்தோஷம்தானே என் மகளே? என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசையும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நிச்சயமாக உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நாங்கள் ஏற்றப் போகிறோம். நீ நிதானத்தை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை.
இதை முதல் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு சக்தி இருக்கிறது. அதுபோலத்தான் என் செல்ல பிள்ளை மகளிடம் உன்னிடமும் ஒரு சக்தி திறமை இருக்கிறது. அதை நீ வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி கொண்டு போனே என்றால் அது ஒரு அற்புதமான நல்ல விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ தொட்டது எல்லாம் துலங்கும். ஆம் செல்லமே, இனி ஜெயம் எப்போதும் உன் பக்கம்தான் இருக்கும். அதிர்ஷ்டத்தின் வாசனை மட்டும் நீ நுகரப்போகிறாய். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கும் போது தயவு செய்து சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. எங்களை மனதில் நினைத்து கொண்டு உன் உழைப்பை துவங்கு. இனி தோல்வி என்பது உன் வாழ்நாளிலேயே கிடையவே கிடையாது. இனி உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை நாங்கள் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து விட்டோம். எப்படி உன்னை மாற்றிக்கொள்ளச் சொல்லி உள்ளேன், எப்படியெல்லாம் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி உள்ளேன், அதேபோல் நடந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா என ஆராய்ந்து அவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். சரியில்லை என்றால் விலகிவிடு. அப்போதுதான் நீ செய்யும் செயல் உன் தொழில் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் எப்பொழுதும் சோர்வாக இருக்கக்கூடாது, சோர்வடையக்கூடாது. சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு செயல்பட வேண்டும். அதை பொறுமையோடு செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். அதே நேரத்தில் அவசர முடிவான எதையும் எடுக்காதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இராமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு தோல்வியே வரவே வராது. நம்பிக்கையோடும் உற்சாகத்தோடும் செயல்படு. உன் வாழ்வில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள், தவற விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை கவனமாக கேள். சில நேரங்களில் நீ சொல்லலாம், நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும், கஷ்டத்தை மட்டும் ஏன் எனக்கு தர வேண்டும் என நினைக்கிறாய். அப்படி உன்னைப் போல எல்லோருமே இப்படித்தான் எங்களிடம் கேட்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைதான். ஒன்றுக்கும் உதவ மாட்டாய் என்று உலகம் உன்னை உதைத்தாலும் ஓடுவதை நிறுத்தாதே. வெற்றிக்காக ஓடுவதை நிறுத்தாதே. வாழ்வில் நீ உயர்ந்த லட்சியத்தை ஏற்படுத்திக்கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோள் இல்லாமல் வெறுமனே வாழ்வதில் அர்த்தமே இல்லை. நீ ரோஜாவா தாமரையா அல்லியா என்பது ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்கத் தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோல் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு என்றும் நல்லதுதான் நடக்கும் என்ற எண்ணத்தோடு மேற்கொள்ளப்படும் எந்த முயற்சியும் வீணாகப் போவதில்லை. சரிதானே?
ஆகவே எப்பொழுதும் தைரியமாக இரு. உன்னை நாங்கள் என்றும் கைவிட மாட்டோம். இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும், எப்போதும் என் பிள்ளையாக என் செல்ல மகளுக்கு உனக்கு ஆதரவாக இருப்போம். நானும் இந்த முருகனும் ஆதரவு எப்போதும் உண்டு என் மகளே. நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் உன் பலத்தை வளர்க்கின்றன. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது, வலுவடைய மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சமாளிப்பது அவசியம். வாழ்வது ஒரே ஒரு முறைதான், அதை உனக்காக வாழு. நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு எது சிறந்தது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். நானும் முருகனும் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி கார்த்திகை வெள்ளியில் நானும் முருகனும் சொல்வதற்காகத்தான் வந்து காத்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்வதை, நாங்கள் சொல்வதை கேட்டு விட்டாய்தானே? எங்களை நிராகரித்து விடாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் வீட்டில் மங்கள நிகழ்வு நிச்சயமாக நடக்கும். ஆம், இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.